Hi guys, welcome to our channel. என்ன தான் நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக கட் பண்ணுறதுக்கு பெரிய வெங்காயம் ரொம்ப ஃபேவரட்டாக இருந்தாலுமே, பட் டேஸ்ட்டுக்கும் மருத்துவ குணங்களுக்கும் நம்ம சின்ன வெங்காயம் தான் அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுவோம். ஆனால் அந்த சின்ன வெங்காயம் பார்த்திங்க அப்படின்னா டக்குன்னு அழுகி போயிடும். அதை எப்படி அழுகி போகாமல் ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு மேலே நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மோஸ்ட்லி நம்ம எல்லார் வீடுகள்லையுமே இந்த மாதிரி ஒரு ட்ரேல அள்ளி வச்சுருவோம். மொத்தமாக ஒரு கிலோ வாங்கினாலும் சரி, ரெண்டு கிலோ வாங்கினாலும் சரி. இப்போ நம்மளும் அதே தான் பண்ண போகிறோம். நம்மளும் அதே தான் பண்ண போகிறோம் அப்படின்னா அதில் என்ன பெருசாக இருக்க போகுது, டிஃப்ரெண்ட் இருக்க போகுதுன்னு கேட்பீங்க. அதுலேயும் ஒரு சின்ன டிஃப்ரெண்ட் தாங்க பண்ண போகிறோம். நாம் நார்மலாக என்ன பண்ணிடுவோம், இந்த மாதிரி ஆனியன்ஸ்லாம் எடுத்து அப்படி அப்படியே போட்டுருவோம் அந்த ட்ரேயில். அப்படி அப்படியே போடுறனால என்ன ஆகுது அப்படின்னா அது சில்வராகவோ பிளாஸ்டிக்காகவோ இருக்கலாம். அதனால் வெங்காயம் அழுகும்போது என்னென்னா மொத்தமாக அழுகி ஒன்றோட ஒன்று பக்கத்தில் இருக்க ஒன்றோட ஒன்று வெங்காயம் எல்லாமே சேர்ந்து அழுகுது. இதுதான் வெங்காயம் அழுகி போகிறதுக்கான ரீசன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு துணி எடுத்துக்கோங்க, நல்லா காட்டன் துணி எடுத்துக்கோங்க. நான் வந்து இந்த அரிசி சாக்கு இருக்கு இல்லையா, துணி சாக்கு, அதை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட துணி இருந்துச்சுன்னா பழைய துணி இருந்தால் கூட ஒரு ரெண்டாக மடித்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அதில் இந்த மாதிரி நம்ம வெங்காயத்தை எல்லாம் நல்லா இடைவெளி இருக்க மாதிரி அதுக்கு காற்று வர்ற மாதிரி நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நல்லா எந்த அளவுக்கு அதுக்கு காற்று படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி கீழே வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். ஆறு மாதம் என்னங்க, ஆறு மாதத்துக்கு மேலேயே கூட கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கொட்டி விடுறதுக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று ரெண்டு கெட்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை கொஞ்சம் பார்த்து எடுத்துருங்க. மொத்தமாக ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி இதை பண்ணிட்டோம் அப்படின்னா வெங்காயம் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இல்லை எங்களுக்கு கொஞ்சமாக தான் நாங்கள் வெங்காயம் வாங்குகிறோம், ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வாங்குகிறோம் அப்படின்னா சரி ஓகே, நீங்கள் இந்த மாதிரி பண்ணலனாலும் இந்த மாதிரி ட்ரே எடுத்துக்கோங்க. நீங்கள் எக்ஸ்ட்ரா வாங்கினாலுமே இந்த மாதிரி ரெண்டு மூணு ட்ரேயில் கீழே துணி போட்டுக்கோங்க. நல்லா காட்டன் துணி போட்டுட்டு அது மேலே நீங்கள் எப்பவும் போல் இந்த வெங்காயத்தை போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா அதை அழுகினாலும் அதில் இருக்க ஈரப்பதத்தை அந்த துணி வந்து உறிஞ்சிரும். நான் வந்து Andaman இல் இருக்கேங்க. ஸோ எனக்கு இந்த சின்ன வெங்காயம்லாம் அடிக்கடி கிடைக்காது. கிடைக்கும்போது கம்மி ரேட்டில் கிடைக்கும்போது நாங்கள் வாங்கி இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுப்போம். அது பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே வாங்குறப்ப எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஒரு ஆறு மாதம் ஆறு மாதத்துக்கு மேலேயே இருக்கும். நான் இப்படி தான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு கடைசி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.